போகுது. அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் வாங்கணுமா அப்படின்னா அப்படி அவசியம் இல்லை. வாங்கணும் அப்படிங்கிற தேவை இருக்கிறவங்க அக்ஷய திருதியை அன்னைக்கும் வாங்கலாம், எல்லா முகூர்த்த நாள்கள்லையும் வாங்கலாம், விசேஷமான நாட்கள்ல வாங்கலாம். அது அவரவருடைய தேவையை பொறுத்து. தங்கமே எங்களால வாங்கவே முடியல, அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கி வச்சாதான் வளரும் அப்படின்னு கடன் வாங்கித்தான் அன்னைய தினம் நகை வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்மளால என்ன முடியுதோ அது வாங்கலாம். தங்கம் வாங்க முடியலையா வெள்ளி வாங்குங்க, வெள்ளியும் வாங்க முடியலையா அன்னைக்கு ஒரு துணிமணி வாங்குங்க புதுசா, இல்ல அரிசி வாங்குங்க, பருப்பு வாங்குங்க, ஏதோ ஒண்ணு வாங்குங்க. வாங்குறதோட மட்டும் வச்சுக்க கூடாது. நாம வாங்குற மாதிரியே பிறருக்கும் அந்த நாள்ல ஏதாவது தானம் கொடுத்தா தான் அந்த நாள் மகாலட்சுமியினுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையும். அதனால அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பா இதை செய்யணுமா அப்படின்னு கேட்காதீங்க.